தெரியும். இப்போ வந்து அந்த வரைவு வெளியிடுறோம். இப்போ இதற்கு பிறகு நம்ம வந்து டைம் இன்னைக்கு ஆரம்பிச்சு நாலாம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், நாலு ஒன்பது. ஸோ இதில் வந்து ஏதேனும் பெயர் மாற்றமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் வந்து அப்கிரேட் ஆகிருக்கும் இப்போ. அதே போல் கட்டிடங்கள் வந்து நம்ம நிறைய கட்டிடம் இந்த தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளியெல்லாம் சில பழுதடைந்த கட்டிடங்கள் மாற்றிருக்கோம். அந்த மாதிரி ஏதேனும் பெயர் மாற்றம் அல்லது இடம், இங்கே வந்து இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நம்ம மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எந்த ஒரு வாக்குச்சாவடியும் முதல்ல இருந்தே இல்லை. ஸோ அதனால் அந்த கேள்வி எழவில்லை. வெறும் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறது, கட்டிடத்தினுடைய பெயர் நாமன்கிளேச்சர் மாற்றம் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏதேனும் கோரிக்கை மனுக்கள் இருந்தாலோ அல்லது இந்த இடத்துல தேவையில்லை அப்படின்னு ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணாலோ, அல்லது இது கொஞ்சம் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, ரொம்ப ஒதுக்குப்புறமா இருக்குது, ரொம்ப உள்ளே இருக்குது, அதுக்கு பதிலாக கொஞ்சம் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கு, அங்கே கொஞ்சம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் வந்து ஒரு மீட்டிங் நடத்துவோம். இவங்க கொடுக்குற கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸு எங்கள் மக்கள் டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வர்றது, உங்கள் கோரிக்கை மனுக்கள் வர்றது, வேற பொதுமக்களிடமிருந்து வர்றது, இது எல்லாத்தையும் வச்சு ஆறாம் தேதி ஃபைனல் பண்ணிட்டு நாலாம் தேதிக்குள்ளே இவங்க ஃபைனல் பண்ணிடணும். ஆறுக்குள்ளே இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எதுவுமே அங்கீகரிக்கப்படாது. அனைத்து கட்சியினருடைய கலந்து ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிராஃப்ட் ரோலை வந்து சென்னைக்கு கமிஷனுக்கு அனுப்புவோம்.
போதுமா? போதுமா? ம்.